நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் இணைகிறார். வணக்கம் சார். உச்சநீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
இது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆர் என் ரவி பாஜகவினுடைய அந்த கன்னத்தில் ஓங்கி அறைந்திருக்கிறார். இதுதான் இந்த தீர்ப்பினுடைய சாராம்சமாக இருக்கிறது. அதாவது ஒரு அரசியல் சாசன சட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, மாநிலத்துக்கான அதிகாரம் என்ன, ஒரு ஆளுநருக்கான அதிகாரம் என்ன, மத்திய அரசுக்கான அதிகாரங்கள் என்ன, இதெல்லாம் மிக தெளிவாக கூறியிருக்கிறது. கவர்னர்கள் வந்து அது தொடர்ந்து வருகின்ற ஆளுநர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் ஆரம்பித்துக் கொண்டு, அவர்கள் வந்து தெலுங்கானா இருந்த சமயத்தில் இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பன்வாரிலால் புரோஹித் ஆனாலும் சரி, ஆர் என் ரவி ஆனாலும் சரி, அதுக்கு முன்னால் இருந்த வித்யாசாகர் ராவ் ஆனாலும் சரி, ஆரிஃப் முகமது கான் ஆனாலும் சரி, கேரளா இருந்தாரு, இவர்கள் எல்லாம் வந்து இந்த புஷிங் த என்வெலப்னு சொல்லுவார்களே, அரசியல்ல வந்து நிச்சயமாக நம்மளுடைய செட்டப்ல வந்து நிச்சயமாக மத்தியில் எந்த கட்சி ஆளுகிறதோ அதை சார்ந்த ஆளுநர்கள் தான் இருப்பார்கள். ஓரளவுக்கு அரசியல் இருக்கத்தான் செய்யும், அரசியலை சார்ந்துதான் அவர்கள் எல்லாம் செயல்படுவார்கள் என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்னுடைய ஒரு முப்பது வருஷம் ஜேர்னலிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து இந்த அளவுக்கு பாரபட்சமாக, இந்த அளவுக்கு வந்து ஒன் சைடடாக நடக்கின்ற, ஏறத்தாழ பாஜகவினுடைய ஒரு கிளை செயலாளராக செய்து வேலை செய்து கொண்டிருந்த ஒரு நபர் முழுக்க முழுக்க ஒரு அரசாங்கத்தை வந்து பிடிக்காது என்ற அளவுக்கு வந்து தூக்கி எறிந்து கொண்டு அந்த அளவுக்கு கருத்துக்களை சொல்கின்ற ஒரு நபர். இதெல்லாம் வெளியே உலகத்துக்கு ஓகே, அவர்கள் வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள், அது ஓகே. ஆனால் அரசியல் சாசன சட்டம் தன் மேலே சில விஷயங்களை வைக்கிறது, அந்த விஷயங்கள் தான் ஒழுங்காக செய்ய வேண்டாமா? அது ஒரு போலீஸ் ஆபீசருக்கு தெரியாதா? எக்ஸ் போலீஸ் ஆபீசருக்கு தெரியாதா? அப்ப இந்த சங்கடத்துக்கு, இன்னைக்கு இருக்கின்ற இந்த சங்கடத்துக்கு இந்த அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த பத்து மசோதாவை திருப்பி திரும்பப்பட வேண்டும் என்றெல்லாம் சொன்னது வந்து நிச்சயமாக பாஜகவுக்கு ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட். அந்த எம்பாரஸ்மெண்ட்டுக்கு யாரு காரணம்? ஒரு ஃபார்மர் போலீஸ் ஆபீசர். இந்த ஃபார்மர் போலீஸ் ஆபீசர் தானுங்க இருக்கிறது எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்கிறார்கள். பாஜக இந்த ஃபார்மர் போலீஸ் ஆபீசர் எல்லாத்தையும் மாற்றி நிறுத்த வேண்டும் என்றுதான் என்னுடைய அட்வைஸா இருக்கிறது.
இப்போ இன்னைய தீர்ப்பில் நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்குது, தனி உரிமை ஆளுநருக்கு கிடையாது, எய்ட் அண்ட் அட்வைஸ் அந்த அடிப்படையில் அவர் செயல்படணும் அப்படின்னு. ஆளுநர் ரவி அவருக்கான அதிகாரத்தின்படி நடந்து கொள்ளவில்லைன்னு நீதிமன்றம் தீர்ப்பில் சொல்லியிருக்கு. ஆளுநர் ரவி சுயமாக முடிவெடுக்கிறது தான் தன்னோட அதிகாரம்னு இவ்வளவு நாள் புரிஞ்சு வச்சிருந்தாரா?
நிச்சயமாக அப்படித்தான் புரிஞ்சு வச்சிருந்தார். அது புரிதல் எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, அரசியல் மட்டும்தான். இதுல வந்து இந்த அரசாங்கத்துக்கு இன்னல் கொடுக்க வேண்டும், ஏதாச்சும் ஒரு தொல்லை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் மட்டும் செயல்பட்ட ஒரு கவர்னர். ஒரு நல்ல காரியம் கூட இவர் ஒரு முறையாக இந்த அரசாங்கத்தை வந்து பிரைஸ் பண்ணி பேசணும்டா. எல்லா கவர்னரும் எடுத்துங்க, இந்த தமிழகம் உருவான அந்த காலத்துல இருந்து, மெட்ராஸ் ஸ்டேட் இருந்த காலத்துல இருந்து இதுவரையான கவர்னர்கள், பன்வாரிலால் புரோஹித் உட்பட என்ற கவர்னர்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து அரசா வந்து பாராட்டி பேசியிருப்பார்கள், இல்லை என்றால் நல்ல ஒரு வார்த்தை பேசியிருப்பார்கள். ஆனால் இந்த ஒரே ஒரு கவர்னர் மட்டும்தான் ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர், அது குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த எக்ஸ் ஐபிஎஸ்